Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி மினி விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரான் பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்க அரிசி வச்சு தான் செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பார்க்கலாம். நான் இப்போ ப்ரான் பிரியாணி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, அப்புறமா ப்ரானு, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு, இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெடியாக அரிஞ்சும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் புதினா, சோம்பு, சீரகம், பட்டை கிராம்பு, அப்புறமா பச்சை மிளகா இதை எடுத்து வச்சாச்சு. நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஆயிலும் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த சோம்பு, சீரகம், பட்டை கிராம்பு எல்லாத்தையுமே அதுக்குள்ளே போட்டுட்டு பச்சை மிளகாவையும் போட்டாச்சு. அது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த ஆனியனை போட்டு நல்லா ஆனியன் வந்து ஃப்ரை ஆகட்டும். நல்லா டீப் ஃப்ரை ஆகிறோம். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டோன்னா நல்லா சீக்கிரமாகவே ஆனியன் வந்து ஃப்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த புதினாவை போட்டுட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புதினா போட்டு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதனால் முன்னாடியே புதினா போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சுங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதக்கி விடணும். இல்லைனா அதுதான் ஒன்றோட ஒன்று போய் சேரும். இல்லைனா ஒரே இடத்துல நின்றுடும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ அதனால் நல்லா எல்லா இடத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் நான் எடுத்து வச்சிருந்த தக்காளியும் போட்டாச்சுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்க. ஸோ அதனால் நான் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். அந்த சாறு எல்லாமே இறங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ப்ரானை அதில் போட்டுருங்க. ப்ரானை போட்டுட்டு ஒரு கலரு கலரி விடுங்க. அது நல்லா தக்காளி வெங்காயத்தோட மெர்ஜ் ஆகட்டும். இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூள் அண்டு தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா இது வந்து பிரியாணி மசாலா. ஸோ இதெல்லாமே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு உங்களுக்கோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலரு கலரிட்டு நான் எடுத்து வச்சுருந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் ஊற்றிட்டேன். தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுக்கிறேன்னா நான் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். ஸோ அதனால் இப்போ வீட்டு அரிசின்றனால நீங்கள் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி கூட ஊற்றலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு உப்பு காரம்லாம் பார்த்துட்டு குக்கர் குக்கரில் விசில் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணதும் பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து குக்கர் ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் எப்படி பண்ணணும்னா விசில் போடாதீங்க. எல்லாமே போட்டு காரெல்லாம் பார்த்துட்டு மூடிட்டு விசில் போடாமல் வச்சுருங்க. டென் மினிட்ஸில் வந்து ஆவி வரும். வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து விசிலை போட்டுட்டு கரெக்டாக டென் மினிட்ஸ் வைங்க. சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், செம்மையான எறா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் எறா பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். அண்ட் then எக்கும் வச்சுக்கிட்டோம், ரைத்தாவும் இருக்குது. இந்த எறா பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ட் then நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாத்தையுமே கண்டினியூவாக பாருங்கள். Thanks for வாட்சிங்.